அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவினுடைய அருளால் நமது திருமங்கலம் பகுதியில் இஸ்லாமிய சமூகத்திற்கு நமது மார்க்கம் கற்றுத்தந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். சமூக மக்கள் தடமாறி செல்கிற பொழுது அவர்களை நெறிப்படுத்த வேண்டிய நேர்வழியின் பக்கம் அவர்களை அழைத்து செல்லக்கூடிய பணிகளை திருமங்கலம் மஜ்லிஸுல் உலமா சபை காலத்திற்கு தோதுவாக நமது பகுதிகளில், நமது ஊர் பகுதிகளில் உள்ள அனைத்து பள்ளிவாசல்களிலும் இது போன்ற நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து அல்லாஹ்வினுடைய அருளால் சிறப்பான முறையிலே மக்களினுடைய ஒத்துழைப்போடு நாங்கள் நடத்தி வருகின்றோம். அந்த அடிப்படையில் இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே இருவரும் பேச்சாளர்கள் சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். நமது மக்கள் அல்லாஹுவினுடைய நெருக்கம் இல்லாமல் இறை நெருக்கத்தின் பக்கம், இறைவனின் பக்கம் வந்து சேர வேண்டிய இஸ்லாமியர்கள் இறைவனை விட்டும் இறை தூதரை விட்டும் அவர்கள் விலகிச் செல்கிற பொழுது அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய கடமையின் அடிப்படையிலே இறை நெருக்கம்தான் ஈருலகத்தினுடைய வெற்றி என்ற அடிப்படையில் மேலப்பாளையம் உஸ்மானியா அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் ஆன்மீக ஆசான் எஸ் எஸ் ஹைதர் அலி மிஸ்பாஹி ஹசரத் அவர்கள் உரை நிகழ்த்த இருக்கிறார்கள். கணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதனைத் தொடர்ந்து நாம் வாழும் இந்த தேசத்தில் இஸ்லாமிய சமூகம் பல்வேறு வகையான ஆபத்துகளையும் இடையூறுகளையும் இன்னல்களையும் இந்த சமூகம் சந்தித்து வருவதை நாம் பார்த்து வருகின்றோம். அப்படி ஏற்படக்கூடிய நிகழ்வுகளில், அதுபோன்ற சூழலில் நாம் எப்படி தமதுடைய தயாரிப்புகளை எப்படி அதையெல்லாம் அனுசரித்து இந்த நாட்டில் நாம் வாழ்வது என்பது சம்பந்தமாக சென்னை ஈத்கா மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம், ஜமாத்துல் உலமாவினுடைய துணை செயலாளர் KM Ilyas Riyazi ஹசரத் அவர்கள் சமூகம் சந்திக்கும் சவால்களும் தீர்வுகளும் என்ற தலைப்பின் கீழ் இன்ஷா அல்லாஹ் சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். இப்பொழுது இந்த நிகழ்ச்சியினுடைய அதற்கு முன்னோட்டமாக மஜ்லிஸுல் உலமா சபையினுடைய உலமாக்களை வைத்து ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்வு என்பது நமது சமூகம், நம்முடைய சமுதாயம் மறந்துவிட்ட நமது முன்னோர்களினுடைய பாரம்பரியத்தை இந்த நாட்டிற்காக வேண்டி, இந்த தேசத்திற்காக வேண்டி இஸ்லாமிய சமூகம் எவ்வளவு பாடுபட்டிருக்கிறது என்பதையெல்லாம் மறந்து இன்றைய இஸ்லாமியத்தினுடைய எதிர்கால சமுதாயம் உருவாகி கொண்டிருக்கிறது. அதை ஞாபகப்படுத்தும் முகமாக எதிர்வரக்கூடிய ஆகஸ்ட் 15ஆம் தேதியை மையப்படுத்தி திருமங்கலம் உலமாக்களின் வழியாக சுதந்திர போராட்டத்தில் நமது பங்களிப்பு எப்படி இருந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட தீர்க்கதரிசிகளான நபிமார்கள் இவர்களை பற்றி அல்லாஹ் வான்மறையில் குறிப்பிடுகிற பொழுது وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ. நபிமார்கள் ஏன் இந்த உலகத்திற்கு வந்தார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லுகிற பொழுது அடிமை சங்கிலியை உடைத்தெறிவதற்காக வேண்டி இந்த உலகத்திற்கு நபிமார்கள் வந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்லி தருகின்றான். அந்த அடிப்படையில் தான் யாரும் யாருக்கும் அடிமை இல்லை என்பதை இந்த நாட்டில் உரக்கச் சொன்னவர்கள் இஸ்லாமியர்கள். சுதந்திரத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருந்த இந்த இந்திய மக்களுக்கு மத்தியிலே சுதந்திர வேட்கையை இந்த மறுமைக்காக வேண்டி யாரும் யாருக்கும் அடிமை இல்லை என்ற சித்தாந்தத்தில் வந்த இஸ்லாமிய சமூக மக்கள், அதாவது நமது முன்னோர்கள் 200 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆங்கிலேயனை எதிர்த்து சுதந்திர போராட்டத்தில் களத்திற்கு வந்தவர்கள் இஸ்லாமியர்கள். அதனுடைய வரலாறுகளை இன்று பேச இருக்கிறார்கள். அதிலே இஸ்லாமியர்களிலே பெண்கள் எவ்வாறு சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டார்கள், உலமா பெருமக்கள் உலமா பெருமக்கள் இந்த சுதந்திர போராட்டத்தில் எவ்வாறு பங்கெடுத்துக் கொண்டார்கள் என்பது குறித்தும், பொருளாதாரத்தை செலவழிக்கக்கூடிய இன்றைய பல்வேறு வகையில் அநியாயமான முறையில் வீண் விரயங்களில் இன்று இந்த சமுதாயம் பொருளாதாரத்தை செலவழித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் நமது முன்னோர்கள் சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி பொருளாதாரத்தை செலவழித்த அந்த செல்வந்தர்கள் அறிவை பயன்படுத்தி இன்றைய இஸ்லாமிய சமூகம் அதன் வழியாக வழிதவறி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நமது முன்னோர்களான கல்வியாளர்கள் சுதந்திர போராட்டத்திற்கு எவ்வளவு பங்கெடுத்திருக்கிறார்கள். உலமாக்கள், கல்வியாளர்கள், செல்வந்தர்கள், பெண்கள், இப்படியெல்லாம் இந்த சமுதாயத்தினுடைய தூண்களாக இருக்கக்கூடிய இவர்கள் சுதந்திர போராட்டத்தில் முழுமையான முறையில் அவர்கள் பங்கெடுத்து அவர்களின் வழியாக இந்த நாட்டிற்கு சுதந்திரத்தை கிடைப்பதற்கு எவ்வளவு பாடுபட்டிருக்கிறார்கள் என்பதை கருத்தரங்கத்தின் வழியாக நமது உலமாக்கள் பேச இருக்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த நேரத்தில் நான் ஒரு செய்தியை மாத்திரம் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். வரலாறு என்பது மிக முக்கியமானது. வரலாறு என்பது குர்ஆனிலே அல்லாஹு தஆலா பல நபிமார்களினுடைய வரலாறுகளை பேசுகின்றான். பல நபிமார்களினுடைய வரலாறு பேசக்கூடிய ரப்புல் ஆலமீன் அந்த வரலாறுகளின் வழியாக நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்பது அதன் வழியாக நாம் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி பல நபிமார்களுடைய வரலாறுகளை குர்ஆன் தாங்கி நிற்கிறது. அப்படிப்பட்ட வரலாறுகளை நமது குர்ஆனிலே அல்லாஹ் இடம்பெற செய்து வரலாறு என்பது மிக முக்கியமானது என்பதை நமக்கு நம்முடைய மார்க்கம் சொல்லி தருகிறது. அப்படிப்பட்ட மார்க்கத்தில் வந்த நாம், நாம் பிறந்த மண்ணிலே, நாம் பிறந்த நாட்டிலே சுதந்திரத்திற்காக வேண்டி போராடிய அந்த போராளிகள் எல்லாம் சுதந்திரத்திற்காக வேண்டி இந்த நாட்டிலே உயிர் தியாகம் செய்த அந்த சுதந்திர போராட்டத்தினுடைய தியாகிகளினுடைய வரலாறுகள் எல்லாம் முற்றிலும் அழிக்கப்பட்டு இந்த நாட்டை யார் ஆங்கிலேயரிடத்திலே காட்டி கொடுத்தார்களோ, இந்த நாட்டை ஆங்கிலேயருக்கு அடிமை சாவசம் எழுதி கொடுத்தவரெல்லாம் இன்று சுதந்திர போராட்ட தியாகிகளாக இந்த நாட்டில் அறியப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. சமீபத்திலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஒரு சில வாரங்களுக்கு முன்னால் CBSE என்ற பள்ளிக்கூடத்தினுடைய பாடத்திட்டங்களிலே முகலாய பேரரசுகளான அவுரங்கசீப் ரஹிமஹுல்லா அவர்கள் போன்ற பாடத்திட்டங்களில் எல்லாம் இவர்களை எல்லாம் விஷமிகளாக, இவர்களெல்லாம் பிற மத வழிபாட்டு தலங்களினுடைய பிற மத வழிபாட்டு தலங்களை இடித்தவர்கள் போன்று இன்று அந்த பாடத்திட்டங்களில் பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய அந்த பிஞ்சு குழந்தைகளினுடைய உள்ளத்திலே நஞ்சை விதைத்துக் கொண்டிருக்கிறது இன்றைய ஒன்றிய அரசு. அன்பிற்குரியவர்களே, அவர்களெல்லாம் யார்? அவுரங்கசீபும் அவருடைய முன்னோர்களும் மூதாதையர்களும் இந்த நாட்டிற்காக வேண்டி எல்லாவற்றையும் இழந்தவர்கள். அப்படிப்பட்ட இஸ்லாமிய பெருமக்களை எல்லாம் இன்று அந்நியனாக சித்தரிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது, ஏன் இஸ்லாமிய பெயர் என்று வருகிற பொழுதே இந்த நாட்டிலே அவர்கள் அதை சொல்வதற்கு கூட அவர்களால் முடியவில்லையே என்பதை யோசித்து பார்க்கிறோம். பெஹல்காம் தாக்குதல் நடைபெறுகிற பொழுது அதற்கு தலைமை பீடமாக இருந்த சோபியா குரேஷியை கூட நாடாளுமன்றத்திலே இவர்கள் இந்த நாடாளுமன்றத்திலே சோபியா குரேஷியை கூட இஸ்லாமிய பெயர்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் அவர்களுடைய பெயரை எப்படி எடுப்பது என்பதை இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்றத்திலே பெஹல்காம் தாக்குதலை பற்றி இவர்கள் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். விவாதிக்கிற பொழுது ஒன்றிய அமைச்சர் பேசுகிற பொழுது அவர்கள் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? நம்முடைய நாட்டு மக்களை அந்த அந்நிய நாட்டு மக்கள் இது போன்று ஒரு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிற பொழுது ஒரு சோபியா குரேஷியினுடைய பெயரை கூட சொல்வதற்கு அவர்களுக்கு மனம் வரவில்லையே அந்த ஒன்றிய அமைச்சருக்கு. என்ன செய்தோம் இந்த நாட்டில் நாங்கள்? அன்பிற்குரியவர்களே, இப்படியெல்லாம் இந்த நாட்டிற்காக வேண்டியே முழுமையான முறையிலே தம்மை முழுமையான முறையில் அர்ப்பணித்தவர்கள் கூட அவர்களுடைய பெயரை கூட சொல்வதற்கு நாடாளுமன்றத்திலே இவர்கள் சொல்வதற்கு பயப்படுகிறார்கள் என்று சொன்னால், அதை தவிர்க்கிறார்கள் என்று சொன்னால், நம்மை ஒதுக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் யோசித்துக் கொள்ள வேண்டும். அதே சூழலில் தான் நாமும் நமது வரலாறுகளை அறியாமல் இருக்கின்றோம். நமது வரலாறுகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமது முன்னோர்களினுடைய வரலாறுகள் அறிய வேண்டும். அதுதான் நமது பாரம்பரியம் என்பதை இந்த நேரத்தில் புரிந்து கொண்டு அந்த சுதந்திர போராட்டத்திலே பங்கெடுத்த அந்த பங்காளர்கள், நமது முன்னோர்களான கல்வியாளர்கள், உலமாக்கள், பெண்கள், செல்வந்தர்கள் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது உலமா பெருமக்கள் உரை நிகழ்த்த இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை நெறிப்படுத்தி நெறியாளுகை செய்யுமாறு ஆவடையாபுரம் ஜும்மா பள்ளியினுடைய இமாம் மௌலானா மௌலவி அல் ஹாஃபித் அல் ஹாஜ் எம் முகமது நசீர் ஃபைசி ஹசரத் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.